ஸ்ரீமாத்ரே நமக. தென்முக வாராகி திருக்கோயில் ரொம்ப சிறப்பாக அமைந்திருக்கிறது. சிறப்பாக பூஜைகள் நடந்து கொண்டிருக்கிறது. தினசரி நித்திய நைவேத்திய பூஜைகள் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. நீங்கள் ஒருவேளை இந்த கோயிலில் உள்ள அம்பாளுக்கு அர்ச்சனை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஆன்லைன் மூலமாகவே அர்ச்சனை பண்ணலாம். அதாவது மாத அர்ச்சனை அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. இல்லை உங்களுக்கு ஏதாவது ஒரு சுப காரியம் நடக்கணும், கல்யாணத்துக்காண்டி பண்ணணும், குழந்தை பாக்கியத்துக்காண்டி பண்ணணும், இல்லை இடம் விற்க மாட்டேக்கு, இப்படி ஏதாவது ஒரு சின்ன சிக்கல்கள் இருந்தால் அதுக்காக வேண்டி நம்ம பிரார்த்தனை பண்ணி சங்கல்பம் பண்ணி உங்களுக்கு அர்ச்சனை பண்ணி அந்த வீடியோவும் அனுப்புவோம். வாட்ஸ்அப்பில் வீடியோ அனுப்புவோம். அதே போல் பிரசாதமும் உங்களுக்கு அனுப்பிச்சி வைப்போம். தபால்லையோ அல்லது கொரியர்லையோ அனுப்பிச்சி வைப்போம். அப்படி உங்களுக்கு தேவைப்படுது, நம்ம ஸ்ரீ வாராகி கோயிலில் நம்மளும் அர்ச்சனை பண்ணணும், அந்த பூஜையில் கலந்துக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரில் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். அதே போல் அம்பாளுடைய அனுகிரகம் கிடைப்பதற்கு உங்களால் முடிந்த ஏதாவது பொருட்களாகவோ பணமாகவோ கொடுத்து உதவுங்கள். நன்றி.
ஸ்ரீமாத்ரே நமக. அம்பாளுடைய அனுகிரகத்தால் இந்த வீடியோவில் உங்களை சந்தித்தது ரொம்ப மகிழ்ச்சி. எல்லோரும் Srividya Channel மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா என்னுடைய பதிவுகளை நீங்கள் தொடர்ந்து பார்க்க முடியும். நிறைய பேர் கேட்ட கேள்வி என்னென்னா, வேலை வந்து நம்ம ஒன்று நினச்சா அது ஒன்று கிடைக்கும் சார், நாங்கள் என்ன வேலை நினைக்கிறோமோ அந்த வேலை கிடைக்கல. அப்படி நினைத்த வேலை கிடைப்பதற்கு ஏதாவது வழிபாடுகள் இருக்கா, அதுக்கு ஏதாவது பரிகாரங்கள் இருக்கா, என்ன செஞ்சால் கிடைக்கும் அப்படிங்கிறதான் நிறைய பேர் கேட்டுட்டே இருக்க ஒரு கேள்வி.
சூரனை
அதாவது குரு வழிபாடு செய்தாலே நினைத்த வேலைகள் கிடைக்கும். அதாவது ஒரு வேலை அப்படிங்கிறது வந்து குரு தான். குருவுக்கு வந்து மூன்று விஷயங்கள் சொல்லப்பட்டது. உத்தியோக காரகன், புத்திர காரகன், திருமண காரகன்.
கனவூர் வைத்து
அதாவது கல்யாணம் முடியணும்னாலும் குருவை வணங்கணும், குழந்தை பாக்கியம் வேணாலும் குருவை வணங்கணும், வேலை நம்ம நினைச்ச வேலை கிடைக்கினாலும் குருவை வணங்கணும்.
வீரட்டான ஸ்தானம் நினைச்சால் அவங்க
அதுலேயும் ரொம்ப சிறப்பானது என்ன அப்படின்னா ஜீவ சமாதிகள், குரு அடங்கிய இடங்கள், அதாவது ஜீவ முகூர்த்தங்கள், ஜீவ சமாதிகள், சித்தர்கள், யோகிகள், மகான்கள் அவங்க அடங்கி இருக்கக்கூடிய அந்த ஜீவ சமாதியில போய் வியாழக்கிழமை அன்று வணங்கினாலோ, அல்லது அந்த ஜீவ சமாதியில் அவங்க சமாதியான அந்த நட்சத்திரத்தன்று, இப்போ உதாரணத்துக்கு ஒரு நட்சத்திரம் வரும், அவர் அடங்கிய நட்சத்திரம், அந்த நட்சத்திரத்தன்று அடங்கினால் நன்மை தரும்.
நினை
மற்றும் குரு சேத்திரங்கள், தென்திட்டை, ஆலங்குடி, அதுபோல திருச்செந்தூர், குரு பலமாக இருக்கக்கூடிய ஸ்தலங்கள், குருவுடைய அனுகிரகம் பரிபூர்ணமா இருக்கக்கூடிய ஸ்தலங்கள்ல போய் நம்ம வியாழக்கிழமை என்று வணங்கினால், ஆலங்குடி கோயிலில் உள்ள சுவாமியவோ அல்லது தென் திட்டையில உள்ள சுவாமியவோ அல்லது திருச்செந்தூரில் இருக்கக்கூடிய சுப்பிரமணியரை, ஏன்னா குருவுக்கு அனுகிரகம் பண்ணக்கூடிய இடம் திருச்செந்தூர். அதனால திருச்செந்தூர் வந்து குருஸ்தலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அங்கே போய் சுவாமியை வணங்கி தட்சிணாமூர்த்தியை வணங்கி வந்தோம் அப்படின்னா நமக்கு நினைத்த வேலை கிடைக்கும்.
குரு பலம் இல்லாதனால தான் நம்ம நினைத்த வேலை தடையாகிறது. அதே போல் வேலை கிடைச்சிருச்சு சார், அதில் பதவி உயர்வு எங்களுக்கு வரல, அந்த அதுலேயே இருக்கும் ப்ரொமோஷன் கிடைக்கல அப்படின்னாலும் இப்போ நான் சொன்ன அந்த வீடியோவில் சொன்ன மாதிரி குரு வழிபாடு, ஜீவசமாதி வழிபாடு அல்லது குரு சேத்திரங்கள் போய் வணங்கி வந்தோம்னாலும் இந்த பலன்கள் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் நீங்கள் பெற்ற பயன் மற்றவங்களும் பெறணும்னு நினச்சிங்கன்னா எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீமாத்திரை நமக. அம்பாளுடைய அனுகிரகத்தால் தெய்வீக பொருட்கள் சில விஷயங்களை நம்ம வாங்கி மக்களுக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கோட கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதாவது ரொம்ப லாப நோக்கம் இல்லாமல் அதுக்கு என்ன நமக்கு தேவையோ அதை விற்பதற்கு அதை மட்டும் பண்ணி நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதாவது கருங்காலி மாலை, ருத்ராட்ச மாலை, ஸ்படிக மாலை, தேவதாரு மாலை, இப்படி கோமதி சக்கரம், வலம்புரி சங்கு, சோவிகள், மகாலட்சுமி சோழி, ஆடலா சோழி, இல்லை ராஜ சோழி, கௌரி சோழி, பைரவ சோழி, இப்படி சோழிகள் வித்துட்ருக்கோம். அதே போல் தாமரமணி மாலை, இப்படி தெய்வீக பொருட்கள், யந்திரங்கள், மகாலட்சுமி யந்திரம், வாஸ்து யந்திரம், குரு யந்திரம், வாராகி யந்திரம், இப்படி யந்திரங்கள் கொடுத்துட்ருக்கோம். கழுத்தில் அணிந்து கொள்வதற்கு டாலர், நர்மதா டாலர், ஸ்படிக டாலர், இப்படி இந்த டாலர்கள் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது தெய்வீக பொருட்கள், சக்தி பெற்ற உரு ஏற்ற பெற்ற சக்தியான பொருட்கள் உங்களுக்கு ஒருவேளை தேவைப்பட்டது அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரில் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். மேக்ஸிமம் ஃபோன் செய்வதை தவிர்த்துட்டு வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கு இந்த தெய்வீக பொருட்கள் நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் உங்களுக்கு தபால் மூலமாகவோ கொரியர் மூலமாகவோ இல்லை பார்சலாகவோ உங்களுக்கு அனுப்பிச்சி வைப்போம். இந்த நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.